அதையும் பொடி பொடியா நறுக்கி சரிங்க அப்படியே மேலாப்ல பர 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 விட்டு சரிங்க ஒரு 16 கரண்டி நெய் எடுத்து சரிங்க அதுல 6 கரண்டி நெய் உல் சைடு அப்படியே லேசா வளாவி விட்டு சரிங்க 10 கரண்டி நெய் தோசைக்கு வெளி சைடு அப்படியே மேலாப்ல வளாவி விட்டு சரிங்க இட்லி பொடி இருக்கு பாத்தீங்களா அது அப்படியே அள்ளி மலைச்சாரல் மாதிரி அதையும் மேலாப்ல பர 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 அப்படியே பேய விட்டு சரிங்க பொத்துனாப்ல அப்படியே ஒரு பரிசு இப்படி ஒரு பெரு அப்படியே ரெட்டி கதில் முருக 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 விட்டு கம கமகமூத்த எடுத்து